தோட்டத்தில் வைக்கிறதுக்காக நிறைய செடி வாங்கியிருக்கேன். நேற்று எங்கள் தெருவில் வந்து செடி விற்றுட்டு வந்தாங்க. அடிக்கடிக்கு வருவாங்க. நேற்று வந்து ஒரு ஒரு ஆறு ஏழு செடி வாங்கினேன். இது வந்து காம்பவுண்டுக்கு வெளியில் வைக்கிறதுக்காக வாங்கினேன். இது குரோட்டன்ஸு. இது மாடு கடிக்காது, அதனால் தைரியமாக வைக்கலாம் வெளியில், காம்பவுண்டுக்கு வெளியில். பார்க்க நல்லா அழகாக இருக்கும். இது வந்து மல்லிப்பூ செடிங்க. ஆனால் ராஜமல்லின்னு சொன்னார். பார்க்குறதுக்கு இருவாச்சி மாதிரி தெரியுது. ராஜமல்லியாக இருந்தால் குண்டு குண்டாக இருக்கும் மொட்டு. இது வந்து ஊசி மாதிரி இருக்குது. ஊசி ஊசியாக நீள நீளமாக இருந்துச்சுன்னா அது இருவாச்சி தான். நான் ஏற்கனவே நிறைய மல்லிகைப்பூ செடி வளர்த்ததுனால தெரியுது. பாருங்க, அப்படியே ஊசி மாதிரி இருக்கா, இது இருவாச்சி தான் கன்ஃபார்மாக. ஆனால் அவர் வந்து ராஜமல்லின்னு சொன்னார். சரி, ஏதோ ஒரு மல்லின்ட்டு நானும் வாங்கிட்டேன். இந்த செம்பருத்தி பூச்செடியில் நிறைய எறும்பாக இருக்குது. அதனால் அதை அப்படி இழுத்து வச்சுட்டு அந்த இடத்துல உட்காந்து நம்ம இப்போ செடி வைப்போம். இந்த பக்கெட்லாம் காஞ்சிருக்குல்ல, அது வந்து ஓட்டை போடாமல் வச்சிட்ருக்கேன் போல இருக்கு. தண்ணியே வடிய மாட்டேங்குது. ஃபுல்லாக ஈரமாகவே சொத சொதன்னு இருந்துச்சு. அதை சாய்ச்சி பார்த்தா அடியில் ஓட்டையே இல்லை. அதான் சாய்ச்சி வச்சுருக்கேன். அது நல்லா அடியில் ஓட்டை போட்டு இந்த செம்பருத்தி செடியெல்லாம் அதில் வைக்கணும். இது வந்து மூணு கலர் செம்பருத்தி. ஒன்று வந்து பிங்க்கு, ஒன்று ஒயிட்டு, இன்னொன்று என்ன கலருன்னு தெரியலையே, அதில் மொட்டு இல்லை. மூணு செம்பருத்தி வாங்கியிருக்கேன். அது வந்து அந்த பக்கெட்டில் வச்சுருவேன். பக்கெட்டில் அது செம்பருத்தி வந்து நல்லா பெரிய மரம் மாதிரி வளர்றதுனால பக்கெட்டில் தான் வைக்கணும். அதை பக்கெட்டு கொஞ்சம் நல்லா வேர் பிடிச்சி நல்லா பெரிய மரம் மாதிரி வளர்கிறதுக்கு அது பக்கெட்டு தான் யூஸ் ஆகும். இது வந்து மல்லிகைப்பூ செடி. இது இருவாச்சி. பாருங்கள், அந்த மொட்டெல்லாம் வந்து பார்த்தாலே தெரியுது இது இருவாச்சின்ட்டு. ஆனால் ஒரு ராஜமல்லி ராஜமல்லின்னு சொல்லி விற்றுட்டு போயிட்டாரு. ராஜமல்லின்னா எப்படி இருக்கும் அங்கே தெரியாதா? நான் ஏற்கனவே வளர்த்துருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் கூட அவர் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டார். சரி, ஏதோ ஒரு மல்லி வளர்ப்போம் அப்படின்னு, வெயில் காலத்துக்கு அதுதானே நல்லா வரும். மல்லிகைப்பூ செடி வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வளரும். தண்ணி மட்டும் கரெக்டாக ஊற்றிட்டா போதும். ஏன் தண்ணி கூட நம்ம வா ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி கூட ஊற்றினா கூட போதும். தக்காளிலாம் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நிறைய தக்காளி செடி காஞ்சி போச்சு. நான் தக்காளி தோட்டம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டல, அதை பார்த்து நிறைய பேர் கண்ணு வச்சுட்டாங்களான்னு தெரியல. நிறைய தக்காளி செடி காஞ்சி போச்சு. எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு இப்போ அதில் தான் மல்லிகைப்பூ செடி வச்சிட்ருக்கேன். கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடக்குதுல்ல.
ஆமாம், இந்த தொட்டிலாம் காலியாக இருந்ததுனால தான் செடி வாங்கின உடனே டக்குன்னு வச்சாச்சு. இல்லைன்னா அதுக்கு ஒரு தனியாக மண் வாங்கணும், உரம் வாங்கணும், நிறைய வேலை இருந்திருக்கும். இது தொட்டிலாம் ரெடியாக இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு அப்படியே கவரை பிச்சு கையோடு வச்சாச்சு. நான் செடி வைக்கிறத வீடியோ எடுக்க சொன்னேன், அந்த அம்மா வானத்தெல்லாம் காமிச்சிட்ருக்காங்க எங்கள் பாப்பா. இது ரெண்டு அரளி செடி வந்து காம்பவுண்டுக்கு வெளியில் வைக்கிறதுக்கு. அந்த மண்ணை உடச்சிட்டு, அடியில் இருக்கிற மண்ணை உடச்சிட்டு வச்சோம்னா நல்லா வரும். இந்த வாட்டர் can வந்து அந்த தண்ணிலாம் போடுவாங்கள்ல, இருபது litre water can, mineral water போடுவாங்கள்ல, அந்த வாட்டர் can தான். அது வாயை கட் பண்ணிவிட்டு அதுக்கு நல்லா கலர் கலராக பெயிண்ட் அடித்து அடியில் ஓட்டை போட்டு நம்ம செடி வச்சுக்கலாம். இந்த பழைய கடைங்களில் போய், பழைய பிளாஸ்டிக் கடையில் போய் கேட்டால் தருவாங்க. நான் வாங்கும்போது ஒரு வாட்டர் can இருபது ரூபா. இப்போ எவ்வளோன்னு தெரியல, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது இது. கொரோனாவுக்கு முன்னாடி வாங்கினது. தோட்டத்தெல்லாம் சுத்தம் பண்ணணும். போன மாதம்தான் நானும் பாட்டியும் சேர்ந்து நீட்டாக பெருக்கி வச்சோம். இப்போ மறுபடியும் இலையெல்லாம் கொட்டி குப்பையாக இருக்குது தோட்டமே. இலை கொட்டுற காலமாக இருக்கிறதுனால நிறைய இலை கொட்டியிருக்கு. காய்கறி விதெல்லாம் போடலான்னு பார்த்தேன். அதான் தொட்டியில் நிறைய காலியாக இருக்கே, காய் கத்திரிக்காய் வெண்டைக்காய்லாம் போடலான்னு பார்த்தேன். சரி, மார்ச் மாதம் வந்துருச்சு. மார்ச், ஏப்ரல், மே மூணு மாதமும் நல்ல வெயில் காலம். அதனால் வெயில் காலத்தில் அவ்வளோவா காய்கறிலாம் வளர்றது கஷ்டப்படும். வெயில் ரொம்ப வெயில் அடிக்கும்ல, அதனால் எல்லாமே கருகி போயிடும், காஞ்சி போயிடும், பூச்சி பிடிக்கும். அதனால் மல்லிகைப்பூ செடியாக வாங்கி வச்சாச்சு. இது வந்து நல்லா வெயில் தாங்கி வரும்ல, அதனால் மல்லி, செம்பருத்தி, அரளி இதெல்லாம் நல்லா வெயில் வெயிலுக்கு வளர்க்கக்கூடிய செடி தான் அதெல்லாம். அந்த கவரை பிச்சுட்டு அந்த அடியில் இருக்கிற மண்ணை அப்படியே லைட்டாக உடச்சி விடணும். உடச்சி விட்டுட்டு அந்த அடியில் இருக்கிற வேர் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக ஃப்ரீயாக அந்த நம்ம வைக்கிறோம்ல, புதுசாக மண் வைக்கிறோம்ல, அதில் வேர் பிடிச்சி வளர்கிறதுக்காக அது மாதிரி உடச்சி விட்டோம்னா நல்லா வேர் பிடிச்சி வளர்ந்துடும். சரி, இப்போ ஒரு பாட்டை கேட்டுக்கிட்டே, சாரி பாட்டு பாடிக்கிட்டே வேலை பார்ப்போம்.
பசித்தோருக்கு ஜீவ அப்பம், களைத்தோருக்கு ஜீவ தண்ணீர். பசித்தோருக்கு ஜீவ அப்பம், களைத்தோருக்கு ஜீவ தண்ணீர். எளியவர் எமக்கு இரட்சகரே, இயேசுவே எமக்கு எல்லாம் நீரே. எளியவர் எமக்கு இரட்சகரே, இயேசுவே எமக்கு எல்லாம் நீரே. மரித்தவரே உயிர்த்தெழுந்தவரே, சத்ருவை ஜெயித்தவரே, நித்தியம் நீரே சத்தியம் நீரே, நீடோழி காலம் வாழ்பவரே. மரித்தவரே உயிர்த்தெழுந்தவரே, சத்ருவை ஜெயித்தவரே, நித்தியம் நீரே சத்தியம் நீரே, நீடோழி காலம் வாழ்பவரே.
அவ்வளோதான். ஒரு அஞ்சு மல்லிகைப்பூ செடி மட்டும் வச்சாச்சு. இப்போது நாளைக்கு அந்த பக்கெட்லலாம் ஓட்டை போட்டு செம்பருத்தி செடி வைக்கணும். காம்பவுண்டுக்கு வெளியில் அந்த அரளிப்பூ செடி, குரோட்டன்ஸ்லாம் வைக்கணும். நிறைய வேலை இருக்குது. இப்போ வந்து ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்ருக்கேன்.